என்னுடைய பெயர் ஜே பெனாசிர் ஜாஸ்மின். முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தோட மாவட்ட கௌரவ இணைச் செயலாளராக பணி செய்து வருகின்றேன். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் கலந்துரையாடல் கூட்டம் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் வெகு சிறப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் நானும் ஒருவராக கலந்து கொண்டேன். இங்கே சோஜோ அருண் அவர்கள் தலைமையேற்று சிறப்பாக அதனை வழிநடத்தினார்கள். இந்த ஒரு கூட்டம் வந்து நார்மலாக எப்போதும் எல்லா இடத்துலையும் நடக்கிற கூட்டம் மாதிரி வந்து உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட ஒரு one hour half an hour நடக்குங்கிற இதோட தான் நாங்கள் வந்தோம். பட் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இதில் உள்ள உறுப்பினர்கள்லேருந்து அதிகாரிகள் வரைக்கும் ரொம்ப முனைப்போட எங்களுடைய குறைகள் என்ன என்னன்னு ஒவ்வொன்றையும், அதாவது ஒரு சமணர் வந்திருந்தாலும் ஒரு பௌத்தர் வந்திருந்தாலும் அவங்களும் அவங்களோட குறைகளை எடுத்து வைக்கணும்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கேட்டது.
சமணர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? பௌத்தர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? சீக்கியர்கள் யார் இருக்கீங்களா? நான் யாரை குறிப்பிடுறேன்னா, அப்படி ஒரு ஆள் இருந்தாலும் உங்களுக்கு கேட்பேன்.
அரசின் மேலேயும் அரசாங்கத்தின் மேலேயும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொண்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் மூலமாக இந்த தடவை நூற்றி பத்து நபர்களுக்கு சிறு தொழில் செய்வதற்காக மானியம் வழங்கியிருக்கோம். கவர்மெண்ட் மூலியமாக ஜோஜோ அருண் அவர்கள் மூலியமாக நாங்கள் வழங்கினோம். அதுவுமே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கோரிக்கைகளையும் அவர்களோட எடுத்து வைக்கும் போது அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக வந்து எல்லாத்தையுமே கேட்டு அதுக்கான உடனடி தீர்வுகளை கொடுப்பதற்கு என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதை அவங்க செஞ்சாங்க. உடனடி தீர்வுகளும் நிறைய விஷயங்களுக்கு கிடைச்சிது. நிறைய விஷயங்கள் அவங்க பரிந்துரைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்ன கோரிக்கை வச்சேன்டாக்க, இவங்க உலமாக்களுக்கு வழங்கப்படக்கூடிய இருசக்கர வாகனத்துக்கான அமௌண்ட் இருபத்தையாயிரம் மானியம்ங்கிறது போதுமானதாக இல்லை, அதை வந்து அதிகப்படுத்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் கோரிக்கை வச்சிருந்தேன். இருபத்தையாயிரம் மானியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா உலமாக்களுக்கு வழங்கப்படக்கூடிய மாத ஊதியம்ங்கிறது பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் இருக்கு. அது அவங்களுடைய மாத செலவுக்கே போதுமானதாக இல்லாத போது அவங்க இந்த பணத்தை கொண்டு அவங்க ஒரு இருசக்கர வாகனம் வாங்குவது ரொம்ப சிரமமானதாக இருக்கு.
இது நல்ல கோரிக்கை தான், அதை நான் செஞ்சிருக்கோம். இது வந்து ஒரு ஒரு பரிந்துரை தான் வைக்க முடியும்.
கண்டிப்பா அதுக்காக பரிந்துரை செய்கிறேன்னு சொல்லிட்டு சோஜோ அருண் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினர் மகளிருக்கு வந்து நிறைய சுயதொழில் செய்வதற்கான பயிற்சிகள் வழங்க வேணும்னு கேட்டிருந்தேன். அதையும் அவங்க செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சிறுபான்மை பெண்கள் வந்து ஒரு டேப் வச்சு, ஒரு மொபைல் வச்சு, ஒரு ஆப் வச்சு, அதை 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 அதன் வழியாக அவங்க தகுதிகளை உயர்த்தி கொண்டு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு ஐடி லெவல்ல நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை சொல்லியிருக்கோம் பரிந்துரையா.
அதாவது அடிப்படை மக்களோட குறைகளை கேட்டு அவங்களுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆணையம் அமைச்சு சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்க நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சிறுபான்மை நலத்துறை ஆணையத்தோட தலைவர் அவர்கள் சோஜோ அருண் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கான தீர்வையும் நீங்க கொடுக்கணுங்கிறத இந்த வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.